மாரி உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற. ஐயோ ஐயோ, எனக்கு பயமா இருக்க. ஒரு வழியா உன் மருமகளுக்கு பேய் கீரம் பிடிச்சிக்கிச்சா என்னன்னு தெரியலையா. அட கொடுமையா, யாட்டி பாட்டியாட்டியா வீட்டில் நடக்கிற கதையா? ம் யாட்டி நீ நம்புறியாட்டி? ம் எப்படியெல்லாம் என் புள்ளைய போட்டு பொலறி தள்ளிட்டு மைய வச்சுக்கிறா போல இருக்கட்டி. அவ கையில பட்டுன்னு வந்து சிரிச்சு மழுப்பி கூட்டுக்கிட்டு போட்டாளா. மைய போட்டு மசக்கி வச்சுக்கிறாட்டி அம்மாவன. எல்லாம் என் தலை கொடுமை, எல்லாம் என் தலை கொடுமை, எல்லாம் என் தலை கொடுமைட்டி, எல்லாம் என் தலை கொடுமை. எக்காக்காரி ஒரு பைத்தியக்காரி அப்படி போயிட்டா. ம் இதெல்லாம் ஒரு கதையானுட்டு என் மாமங்காரன் இப்படி பொண்டாட்டி கூட சேர்ந்து போயிட்டான் உழைச்சவ கூடிய. ம் என் கதையை புரிஞ்சுக்க என்ன நிலமனு நீ. இதெல்லாம் ஒரு குடும்பம்னு நாங்கள் வந்து கிடக்குறோம் பாரு. எனக்கு தலையெழுத்து தலையெழுத்து ஒன்றும் சொல்கிறதுக்கு டி. யாட்டி இந்த மைய மாட்டத்தெல்லாம் எங்கிட்டி எடுக்கிறாங்க? இனிமேல் அங்கே தாண்டி ஃபோன் போட்டிருக்கு. ம் என் மாமனுக்கு மண்டையில் மைக்கு ஊறி ஏறி போய் கிடக்குட்டி. ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லாட்டி. யாட்டி அம்புஷம் கூட சீக்கிரம் அது என்னன்னு பாட்டுக்கு சரி பண்ண முட்டி. ம் ம் என்ன பண்ணுறது தெரியலையா. இந்த குளூச்சு குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டு.